விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், வார வாரம் ஒரு ஆர வாரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப எது வருதோ இல்லையோ நீங்க வந்துடுறீங்க. இந்த வார கிரகத்தினுடைய நிலைப்பாடுகள் என்ன, கிரகங்களோட சஞ்சாரம் என்ன, சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் யாரெல்லாம் கடந்து வர போறார், நான் யாரெல்லாம் என் வாழ்க்கையில கடந்து வர போறேன், எந்த ராசிக்கு நல்லா இருக்கும், எந்த ராசிக்கு சுமாரா இருக்கும், இதை பத்தி ஒரு ஓவர்வியூவா சொல்லக்கூடிய ஒரு rasi palan. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan 5ஆம் தேதி மே மாதம் 2024 முதல் தொடங்கி 11ஆம் தேதி மே மாதம் 2024 வரையிலான vara rasi palan. சந்திர பகவான் இந்த வாரம் மீன ராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அவர் மீனம், மேஷம், ரிஷபம், அதுக்கு அடுத்து மிதுனம்ங்கிற ராசியை கடந்து வர போறார். இதுல சந்திர பகவான் ராகுவை கடக்க போறார், செவ்வாயை கடக்க போறார். அப்ப சசிமங்கலம் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். சந்திர மங்கலம், சந்திரன் மங்களகத்தை சந்திப்பார். அப்ப மங்களகரமான காரியங்கள், நிகழ்வுகள், மங்கள வாத்தியங்கள், துணிச்சலான முடிவுகள், தைரியமான பேச்சுக்கள், எங்க யாரை எதிர்த்து பேசணுமோ அங்கெல்லாம் தைரியமா எதிர்த்து பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி ராகுவை கடந்து வரப்பவும் சரி, மன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், டிசிஷன் மேக்கிங், இது எடுக்கலாமா வேண்டாமா, வைக்கலாமா, இல்லை ஸ்கூல் ஃபீஸ்லாம் இப்படி பண்ணிடலாமா, கடன் வாங்கிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நம்ம நேயர்கள் கூட துணிஞ்சு போய் கடனுக்காக கையெழுத்து போட்டு பொருளாதாரத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு டைம் பீரியட், அனுபவிக்க வேண்டிய ஒரு டைம் பீரியட். அப்போ அடுத்து மேஷராசியில சூரியன் ரொம்ப பலமா வீட்டில் இருக்கார். அப்போ அவரை சந்திரன் சந்திக்க போறார். இந்த சூரிய சந்திரர்கள் ஒன்னா இணைஞ்சாலே அமாவாசை. சார் என்னைக்கு ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, பிரதம திதி வேற வந்துருமே அமாவாசைன்னா? ஆமா, முதல் நாள் அமாவாசைன்னா அடுத்த நாள் பிரதம. இதுக்கு அடுத்து ரிஷப ராசியில வீட்டு இருக்கிற குரு பகவான், குரு பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு இல்ல, மேஷ ராசியில இருந்த குரு ரிஷபத்துல அடியெடுத்து வைத்துட்டார். தனித்த குரு. அந்த தனித்த குருவை சந்திரன் சந்திக்க போறார் வியாழக்கிழமைக்கு அப்புறமா. அப்போ சந்திரன் அவரையும் சந்தித்து குருவையும் பிரிந்து மிதுன ராசியில இந்த வார கடைசியில அடியெடுத்து வைக்க போகிறார். தனித்த நிலையில கேது கன்னி ராசியில, சனி பகவான் கும்பராசியில வீட்டில் இருக்கார். இப்படி ஒரு தருணத்துல இந்த வாரம் என்ன இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் நடுவில். அப்போ செவ்வாய் ராகுவினுடைய சேர்க்கை மீனராசியில சந்திரன் கூட இருக்கார். அடுத்து மேஷத்துல சூரிய சந்திரர்கள் புதனுடன். அப்ப அன்புள்ள மதிமால் கூடி புதன் சந்திரன் ஒன்றாக இணைந்தால் மதி மால் திருமால் மால் கிரகமான புதன் பொருளாதாரத்தை குறிக்கின்ற புதன், இவர்கள் சந்திரனோடு ஒன்றாக இணைய போகுது. அப்போ குடும்பத்தோட ஒரு ட்ரிப்பு, ஒரு டிராவல், ஒரு பிளான், ஒரு சந்தோஷப்படுவது, ஒரு கடன் பெறுவது, ஒரு சுப நிகழ்வுகள், சுபத்துவமான காரியங்கள், மங்கள காரியங்கள், மங்கள வாத்தியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், இதெல்லாம் கடந்து வர வேண்டிய அமைப்பு எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்களுக்கு பணி சுமை, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், கொஞ்சம் மேலதிகாரிகள்கிட்ட ஏச்சும் பேச்சும் கேட்டாலும் TA DA extra DA increment payment இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி வருதுன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப சலாம் அடிச்சு சார் கொடுங்க அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். சார் லட்டு அப்படின்னு, கண்ணா லட்டு தின்னா ஆசையா, யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்களுக்கு 2 லட்டு தின்னா ஆசையா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கல்வி நிலையங்கள், கல்வி நிலையம் சார்ந்த அமைப்புகள், அதே மாதிரி உபதேசம் பண்ணக்கூடிய தொழில், HR training and development centres, இன்னொரு விதத்தில் ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சுப செய்தி அப்படிங்கிறது பிரதம திதி முடிஞ்சதுக்கு அப்புறமா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக உண்டு. முக்கியமான மேட்டருக்கு வருவான். அமாவாசை பிரதம என்னைக்கு சார்? செவ்வாய்க்கிழமை காலை 11:17 வரைக்கும் அமாவாசை இல்லை, அதுக்கப்புறமா தான் நமக்கு அமாவாசை வருது. அப்போ நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், ஒரு நம்ம மூதாதையர்களோட சமர்ப்பணங்கள், இதெல்லாம் இப்படி டயத்தை பார்த்து வச்சோம் அப்படின்னா அது உண்மையிலேயே நல்லா இருக்கும். புதன்கிழமை காலை 9:19 வரைக்கும் நமக்காக அமாவாசை இருக்கு. அதற்கு அப்புறமேல் தான் பிரதம வந்துடுது. இந்த பிரதம திதி வியாழக்கிழமை காலையில 7:17 வரைக்கும் நமக்காக இருக்கு. எங்க அமாவாசை ஆரம்பிக்கிறதே 11:17 செவ்வாய்க்கிழமை. புதன்கிழமை அன்னைக்கு பிரதம திதி காலையில 9:19. பிரதம திதி முடிகிறது வியாழக்கிழமை காலையில 7:17. ஸோ இந்த டயத்தெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. இப்படி அமாவாசை, பிரதம, இந்த திதியெல்லாம் நேரத்தை குறித்து வச்சு நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள் வச்சிருந்தோம், ஒரு முக்கியமான நிகழ்வுகள் வச்சிருந்தோம், ஒரு சந்திப்புகள் வச்சிருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் மேன்மை தர வேண்டிய அமைப்பு. பங்கு சந்தை here and தேராவே இருக்கும். ஒரு பிடிச்சி ஒரு விஷயம் இப்படிதான்னு சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பங்கு சந்தை இது மாதிரியே இருக்கும், கேட் ஆன் the வால் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். இன்னும் இந்த பக்கமும் குதிக்கலாம், இந்த பக்கமும் குதிக்கலாம்னு இன்ட்ராடே ட்ரேடர்ஸ், டே ட்ரேடர்ஸ் கொஞ்சம் இதுலேருந்து விலகி இருக்கிறது நன்மை தரக்கூடிய அமைப்பு. இன்னொன்று, குரு சந்திரன் ஒன்றாக இணையும் போது திடீர்னு ஒரு சின்ன சின்ன வருமானங்கள், லாபங்கள், பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள் எல்லாம் நம்ம நேயர்களுக்காக இருக்கும். மணி ஃப்ளோல எந்த கஷ்டமும் வராது. ஈவன் குரு தனிச்சு போனாலுமே சந்திரன் போய் சேர்றார். வியாழன் வெள்ளிக்கிழமை வரைக்குமே சுபத்துவமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதற்கப்புறம் இருக்கக்கூடிய சந்திரனுடைய சஞ்சாரமுமே லாபஸ்தானத்துல தான் இருக்கே தவிர நஷ்டஸ்தானத்துல இல்லை. ஆகக்கூடி இந்த வாரம் முழுதுமே பொருளாதார ஆதாயங்கள், நம்பிக்கை, நாணயம், கைராசி, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், பிளான் போட்ட காரியங்கள் பிளான் போட்ட மாதிரியே சீராக நடக்கும். மணி ஃப்ளோ, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மணி ஃப்ளோ அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். துணிச்சலான முடிவுகள், கடனுக்கான தைரியமான கையொப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்கும். Top up loan, credit card loan, personal loan, அந்த லோன் இந்த லோன், எந்த லோனாக இருந்தாலும் கொண்டாங்க, எல்லாம் நல்ல காரியத்துக்கு தான் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி வரவு செலவை சீரமைத்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். சார் இந்த வாரம் நான் பரிகாரம் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல. பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக செக் வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இப்போ அமாவாசை அன்னைக்கு பசுக்களை தேடி போய் உணவு தானம் கொடுக்கறதும், பசுவுக்கான ஒரு சமர்ப்பணங்கள் செய்யறதும், கோசாலைகளுக்கான ஒரு சமர்ப்பணங்கள் செய்யறதும், குருஸ்தானத்துல இருப்பவர்களுக்காக ஒரு சிறிய காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதம் பெறுவதும், அதே மாதிரி நம்ம வீட்டில் வெங்காயம் இல்லாம சமைத்து உணவு உண்ணுவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இன்னும் எனக்கு இதெல்லாம் தெரியல சார், இதெல்லாம் பண்ண முடியல சார்னு சொல்பவர்கள் கூட ஆக்ரோஷமான பெண் தெய்வங்கள், எல்லா தெய்வங்கள் வீட்டு அருகாமையில் இருந்ததுன்னா அந்த ஸ்தலத்துல ஒரு தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் பெறுவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இந்த வாரம் அமாவாசை திதி பிரதம திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு திதி அக்ஷய திருதி. சார் வருஷத்துல ஒரு நாள் சார், தங்கம் வாங்கணுமா, வெள்ளி வாங்கணுமா, பொருட்கள் வாங்க, அது யார்கிட்ட வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற முக்கியமான விஷயம். இன்னொன்னு, வெண்மை நிற உணவுப் பொருள் எதை வேணாலும் நம்ம வாங்கலாம். நம்ம அன்புக்குரியவர்களுக்காக அதை தானம் கொடுக்கணும், அதே சமயம் நாமும் எடுத்துக்கணும். இப்படி பகிர்ந்துண்டு நம்ம செய்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது. ரொம்ப இந்த அக்ஷய திருதி அப்படிங்கிறது சூரிய பகவானை குறிக்கக்கூடிய ஒரு அக்ஷயம் அப்படின்னாலே சூரியனை சொல்லக்கூடிய ஒரு திதி, வளர்ச்சி அப்படின்னு, sun is the source of energy அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். என்ன கொடுப்பான், எதை கொடுப்பான் என்று எண்ணும் முன்னரே பொன் கொடுப்பான், பொருள் கொடுப்பான், போதாது என்றால் இன்னமும் கொடுப்பான். யாரு? மகாபாரதத்துல சூரியனோட மகனான கர்ணன் எப்படிலாம் நீ கொடுக்குற அப்படின்னா, அப்ப மகனே எப்படி கொடுத்தா சூரியனோட அருள் பார்வைக்காக சொல்லவா வேணும்? நம்ம ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தேவா போற்றி, தாயினும் தயை கொண்ட தேவா போற்றி போற்றி, தகிக்கும் உயிர்களுக்கெல்லாம் துணைக்கரம் அளிப்பாய் போற்றி அப்படின்னு சூரியனை பத்தின அந்த சிறப்பானது ஒரு பாடல். இந்த சூரிய பகவானோட அனுகிரகம் ஆசீர்வாதம் அக்ஷய திருதி அன்னைக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். உணவுப் பொருள் நிறைய தானம் கொடுங்க. உப்பு, வெண்மை நிற உணவுப் பொருள் இன்னும் தானம் கொடுப்பதோ அதை வாங்குவதோ அத்தனை சுபிக்ஷம். அதே மாதிரி பசுக்களுக்கு செய்யக்கூடிய சேவை அத்தனை மகத்துவம். உங்க குரு கிட்ட நீங்க வாங்கக்கூடிய ஆசீர்வாதம் இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் சார்பாக அக்ஷய திருதியை நல் வாழ்த்துக்களுடன் இந்த வார ராசி பலன்.
எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆலமரம் இருக்காது, மேடை இருக்காது, சொம்பு இருக்காது, நாட்டாமெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனா பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம், பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம், பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம். சார் இந்த பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தா இருக்கு சார் அப்படின்னு நீங்க ஆரம்பிங்க, நீங்க ஆரம்பிங்க அப்படின்னு இந்த ரெண்டு கோஷ்டிக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே அப்படின்னு இந்த புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்துல மட்டும் நம்ம போகவே முடியாது. என்ன சொன்னாலும் சமாதானம் ஆக மாட்டாங்க, சமாதானத்தை ஒத்து வரவும் மாட்டாங்க. உங்க அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இந்த பவர்ஸ் நீங்க சொன்னா எல்லாரும் கட்டுப்படுவாங்கங்கிறது எனக்கு தெரியும் மேஷராசி நேயர்களே. ஆனா இந்த புருஷன் பொண்டாட்டி மட்டும் கட்டுப்படுவாங்களாங்கிறது ரொம்ப பெரிய கேள்விதான். நிறைய நெகோசியேஷன், நிறைய பேரம் பேச வேண்டிய தருணங்கள். ஒரு மாம்பழத்துக்கோ ஒரு காய்கறிக்கோ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட கொஞ்சம் பேரம் பேசி சொல்லுங்க, எனக்கு இதை சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்க, இல்லை நீங்க தப்பா சொல்லிட்டீங்க எனக்கு கொஞ்சம் கூட்டி சொல்லுங்க, இல்லை 3 கிலோ எவ்வளோ 5 கிலோ எவ்வளோ சேர்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் தனித்தனியா கேட்கறது புட்சாலித்தனமா. அந்த புட்சாலித்தனமான பேரம் பேச வேண்டிய நிகழ்வுகள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் அப்படின்னு இது என்ன வெரைட்டி, இது என்ன வெரைட்டி, இது என்ன வெரைட்டி, எதிர்பார்க்காத விதத்துல மாம்பழம் அப்படிங்கிறது வீடு தேடி வர வேண்டிய தருணம். பெஸ்ட் மாம்பழம் ஈஸ்ட் மாம்பழம் இல்லை, ஸ்வீட் மாம்பழம். அப்போ உணவின் மீது அதிக பிரியம் கொண்ட மேஷராசி நேயர்களுக்கு உணவுப் பொருளினுடைய வருகை அப்படிங்கிறது செலவு பண்ணாமலே இருக்கும். அதுதான் அங்க இருக்க மேட்ரு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மாம்பழத்தின் நிறம் மஞ்சள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி இதற்கான சோதனைகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். டெஸ்ட் டெஸ்ட் அம்மா சார், ஐடி ஆடிட்டிங்கு, இந்த அக்கௌண்ட்ஸ் வெரிஃபிகேஷனு, இந்த அந்த வெரிஃபிகேஷனு, இந்த வெரிஃபிகேஷனு, ஆதார் வெரிஃபிகேஷனு, அப்புறம் இந்த PAN card verification, banking transaction verification, Google பேலாம் payment அனுப்பிச்சதுக்கு அப்புறமாவே ஃபோன் கால்லாம் வருது, அதுக்காகவே உட்காந்துருக்க வேண்டியதா இருக்கு. ஆமான்னு ஒன்று அழுத்தணுமா, ஆமான்னு நாலு அழுத்தணுமா, எதைத்தான் அழுத்துறதுன்னு தெரியலன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு குரு உங்க ராசியில வீட்டு இருக்க வரைக்குமே இந்த மாதிரி ஹானஸ்டி, டென்ஷன் இதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இரண்டு சந்தோஷமான செய்திகள் மிகப்பெரிய அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். இந்த குருவினுடைய பிரவேசம், குருவினுடைய சஞ்சாரம், சுபத்துவமான பிரயாணங்கள், சுபத்துவமான காரியங்கள், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கிட்ட நிறைய நல்ல காரியங்கள் பேச வேண்டிய அமைப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் வியாழக்கிழமைக்கு அப்புறமேல் மேம்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள், நல்ல பிரில்லியண்டான ஐடியாஸ், பிரில்லியண்டான சஜஷன், பிரில்லியண்டான டிசிஷன் மேக்கிங் எல்லாமே ரிஷபராசி நேயர்களுக்காக வியாழக்கிழமைக்கு அப்புறமேல் வரும். அப்ப என்ன அர்த்தம்னா வியாழக்கிழமை வரைக்கும் மனப்பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும், டென்ஷன் இருக்கும், படபடப்பு இருக்கும். சார் ஒரு முடிவுக்கு வர முடியல சார், எட்டவில்லை அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் ஜாஸ்தி. இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே பிரவுன் கலர், காஃபியின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும்.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தளவு வச்சா குடினி, சிரைச்சிட்டா மொட்டை அப்படின்னு. ஒண்ணு ஆத்துல ஒரு கால், இல்ல சேத்துல ஒரு கால் தான். இங்க இருந்தா இங்கதான் இருப்பேன், இல்லைன்னா அங்கத்தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு அடமன்னஸ்ங்கிறது நமக்குள்ளவே உண்டு. நம்ம எவ்வளோ பேருக்கு நல்லது செய்யறோம். சிநேகிதர்கள், சிநேகிதிகள், அக்கம் பக்கத்தினரிடையே இருக்கக்கூடிய உறவுகள், நம்ம தூரத்து சொந்தங்கள், இவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும், இவங்க கூட சேர்ந்தே இருக்கணும், சேர்ந்தே பேசணும். இந்த சேர்ந்தே கூட்டமாவே நாங்க தனிச்செல்லாம் அதெல்லாம் போக மாட்டோங்க, எங்களுக்கு எப்ப பார்த்தாலும் சேர்ந்தே இருக்கணும் அப்படின்னு குகனோட ஐவரானம், சுக்ரீவனோட அறுவரானம், விபீஷணனோடு எழுவரானோங்கிற நிலை மிதுனராசினியர்கள் மனசுல இருக்கும். ஆனா அவங்கெல்லாம் அதற்கு தகுதியா அப்படிங்கிறது தான் கேள்வி. நீங்க ஏன் அவங்களுக்கோசரம் அந்த செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? கொஞ்சம் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். நீங்க தோள் கொடுக்கறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது, ஆனா அவங்களுக்கு அது தெரியலையே, அதை உணர்ந்துக்க மாட்டேங்கிறாங்களே. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன விசல்கள் வந்து போகும். வெள்ளிக்கிழமைக்கு அப்புறமேல் உறவுகள்ல ரொம்ப சுபிக்ஷம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும், கணவனா இருந்தா மனைவி கிட்டையும் நிறைய குறைகளை எடுத்து கொண்டு வர வேண்டிய தருணம். வெள்ளிக்கிழமைக்கு அப்புறமேல் நீங்களே உங்களை சமாதானம் பண்ணிப்பீங்க. அதுதான் அதுல இருக்கிற ஒரு பியூட்டி, அதுதான் அதுல இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நமக்கு நாமளே சமாதானம் பண்ணிக்கிறதும், நம்மளை நம்மளே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதும், அட இப்படிதான்பா இதை போய் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணத்தை மிதுனராசி நேயர்களே எடுப்பாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும் பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்து தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்திகள் அப்படிங்கிறது காணப்படும். இந்த வாரம் முழுக்கமுமே ஒரு மத்தியமான வாரமாகவே இருக்கும். வரவு செலவு சீராக இருக்கும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். ஓரளவுக்கு போகுது வருதுன்னு சொல்ல வேண்டிய ஒரு வாரங்களாக இருக்கும். பிரயாணங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வாரம் கடைசிக்கு அப்புறமேல் தான் அதெல்லாம் கன்ஃபர்மேஷன் வரும். மனது சுகம் சந்தோஷம் அமைய வேண்டிய அமைப்பு. Food, travel, accommodation plan, flask, hot water இதெல்லாம் தெளிவாக எடுத்துட்டு போகக்கூடிய கடகராசி நேர்களுக்கு மூட்டை கட்டுறதும், முடிச்ச போடுறதும், பொட்டி கட்டுறதும், பொட்டியை கட்டுறதும் இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருந்துகிட்டு இருக்கும். மருந்து, மாத்திரை, மளிகை இதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கான ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த கொடைக்கானல் ஊட்டிலெல்லாம் போற மாதிரி இருந்தீங்கன்னா இ பாஸ் கூட கேட்குறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த இ பாஸ்லாம் எப்படி எடுக்குதுங்கிறத தேட வேண்டிய நிலை கடகராசி நேயர்களுக்கு தான் ரொம்ப அதிகமா இருக்கும் இந்த வாரத்துல. அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, நீங்க சொன்னா சரி, நீங்க சொன்னா ரைட்டுங்கிறப்ப பொறுப்புணர்ச்சி ரொம்ப அதிகமாகும். என்னடா அது நமக்கு தலைவர் பதவி தான் கொடுக்குறாங்களோ, நம்பி இறங்கலாமா அப்படின்னு இந்த தலைவர் பதவி மூழ்கிடம் கடகராசி நேயர்களே இதை சுமக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல ஒத்துமையான ஒரு வாரம், நல்ல சுபத்துவமான விரயங்கள் செய்து கொள்ள வேண்டிய தருணங்கள். ஒருவருக்கு ஒருவர் நட்பு பாராட்டுவதும், ஆதரவு தெரிவிப்பதும், கை கொடுத்து கொள்வதும், நிறைய காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் மூலமா. கடகராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்தது.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை வெற்றி வேணுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல். எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்நீச்சல் போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ வெற்றி அப்படிங்கிறது உண்டு. நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு அழகு சாதன விஷயங்கள், அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், மசாஜ் சென்டர், ஹெல்த் சென்டர்ஸ் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு நேரம் செலவழிக்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. Better for you, healthy for you, millets, சிறுதானிய ரகங்கள், கருப்பரிசி, செவப்பரிசி, அதே மாதிரி பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட உணவு ரகங்கள், இது உடம்புக்கு நல்லதுங்களாமா, இதுதான் ஹெல்தி ஃபார் யூவா, இதுதான் ட்ரெண்டா, இதுதான் பெட்டர்னு டாக்டரே சொல்லிட்டாராம் அப்படின்னு இந்த சொல்லிட்டாராம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே சிம்மராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அதே மாதிரி பொருளாதாரத்துல சரிவு அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. கேட்ட உதவித்தொகை, கேட்ட பொருளாதார தொகையாகப்பட்டது உங்களை தேடி வருவதற்கான அமைப்பு. வேலைன்னு வந்துட்டா நீங்க வெள்ளைக்காரன், பணத்துலையும் சரி குணத்துலையும் சரி உங்களை அசைச்சிக்கிறதுக்கு இந்த வாரத்துல முடியவே முடியாது. ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், காட்டி கொடுக்குறேன், நான் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், நக்கீரருக்கு நாங்கள் சொந்தக்காரரு, நக்கீரருக்கு நாங்கள் வந்து கிட்டத்துல சொந்தக்காரரு அப்படின்னு குறை பேசலாம் அப்படின்னா அப்புறம் உங்களை பத்தின குறைகளையும் நிறைய பேர் பேசிடுவாங்க. அந்த அந்த விமர்சனத்தை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத தருணம்ங்கிறது ஒன்று. இப்படி விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்த்தால் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, பொருளாதார லாபம் ரெட்டிப்பா வர வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள் நிறைய இருக்கும். ஒரு மூடு ஸ்விங். சார் என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டாங்க சார், களைச்சு விட்டாங்க சார், மனசு கலைஞ்சிருச்சு, மனசு மீன் மார்க்கெட் மாதிரி கியாமியா கியாமியான் இருக்கு, ஒரு அமைதியான சூழலுக்கு வர மாட்டேங்குது, என்ன பண்ணா இதெல்லாம் கண்ட்ரோலுக்கு வரும்? ஒரே மேட்ரு, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சார். இந்த உறவுகளுக்குள்ள பஞ்சாயத்துங்கிறதே முடியல, நான் பஞ்சாயத்துக்கே போகல, பிராதே கொடுக்கல, நான் என் பிராதை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு இந்த வாபஸ் வித்ட்ரால், பணம் வித்ட்ரால், வங்கி சார்ந்த வித்ட்ரால், பேங்கிங், ஃபினான்ஷியல், அதே மாதிரி வட்டி கட்ட வேண்டிய தருணங்கள், வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, இதோடெல்லாம் போட்டி போட்டு வேட்டிய ஒரு நிலைமை அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். குடுக்கல் வாங்கல் தொய்வுடனே நடக்கும், ஆனா ஓரளவுக்கு சிறப்பா செல்ல வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்காது. எதுக்கு சார்? நேச்சுரலா இருக்கிறதே போதுமானது, நேச்சுரலா இருக்க அழகே சந்தோஷம் அப்படின்னு இயற்கையாக இருந்தால் அது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. தாய் தகப்பன் மீது அதிக பிரியம், பாசம். நீங்க அப்பா அம்மாவை பத்தி இந்த வாரத்துல யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்டையாவது பேச வேண்டிய தருணம் அமாவாசை அன்னைக்கோ பிரதம அன்னைக்கோ கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயம் வரும். அப்பா எப்பேற்பட்டவர், அப்பாவினுடைய திறமை என்ன, அப்பாவை பத்தி புகழ்ந்து பேச வேண்டிய தருணங்கள், அதே மாதிரி தாயை பத்தி புகழ்ந்து பேச வேண்டிய தருணங்கள், தாயினுடைய நிலைப்பாடு என்ன, அம்மா என்று அழைக்காத உயிரிலேங்கிற பாட்டின் மீது அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம். இந்த வாலி மாதிரி அம்மாவை பத்தி இன்னொரு பாட்டு எழுத முடியாதுல்ல, அதுதான் இன்னைக்கெல்லாம் தாய் கிழவின்றதானுங்க. தாயார் நல்ல வேலை, வேற எதுவும் சொல்லாம போனாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்தது. சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. Back to back appointments, meeting, conferences, discussion, sir next rest, ரெஸ்ட்டுக்கு நேரமே இல்லை அப்படின்னு, நேரம் இல்லை அப்படின்னு இந்த நேரங்கட்ட நேரத்துல சாப்பிட்றது, நேரங்கட்ட நேரத்துல தூங்குறது, நேரங்கட்ட நேரத்துல அலையிறது, ராத்திரி 11:30 12 மணி வரைக்கும் ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறது, காலையில 9-10 மணி வரைக்கும் அச்சோ லேட் ஆயிடுச்சு சார் அப்படின்னு அவசர அவசரமா கிளம்பி அலைந்து சென்று வர வேண்டிய தருணங்கள். கால் பாகத்துக்கு வாய் இருந்தது அப்படின்னா அழுதுருன்னா பார்த்துக்கங்களேன். அதே மாதிரி உங்க வண்டிக்கு வாய் இருந்தாலும் அழுதுருன்னா பார்த்துக்கங்க, இந்த முறுக்கா முறுக்குவீங்க. அதே மாதிரி எரிபொருள் நிலையத்துல நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ATM centres, banking, financial, super markets இங்கெல்லாம் கியூல நின்று ஒரு ரசீதுக்காக கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு, இந்த இருங்க கொஞ்சம் மிஷின் மெதுவாக வேலை செய்யுது, இந்த மிஷின் ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுங்க, இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பணம் லோட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வெயிட் பண்ணுங்கிற விஷயம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனும் கேதுவுமே உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நீங்களும் வெயிட் பண்ற மாதிரி ஒரு நிலைமை தானே வரும். அப்போ டென்ஷன், படபடப்பு, last minute submission, last minute deadline, இந்த ரீசார்ஜ், ரீஇம்பர்ஸ்மெண்ட், ரீபர்ச்சேஸ், இதெல்லாம் லாஸ்ட் மினிட் டிசிஷன் அப்படிங்கிறது. ஆஹா இதை மறந்துட்டோமோ, அதை மறந்துட்டோமோ, இதை பிடிக்கலாமா, அதை பிடிக்கலாமா, இதை வைக்கலாமா, இதை எடுக்கலாமா அப்படிங்கிற லாஸ்ட் மினிட் டிசிஷன் துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப அதிகமாக வரும். துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கோபம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் வரும். இந்த ரெட் அண்ட் பிளாக்னு சொல்றாங்கல்ல, கோபம் வருது சார், செவக்குது சார், காது செவந்துருச்சு, மூக்கு செவந்துருச்சு, நாக்கு செவந்துருச்சு, கண்ணு செவந்துருச்சு, கண்ணுல சிவப்பு கோடு ஓடுது அப்படின்னு அநியாயத்தை கண்டா பொங்கணும், அக்கிரமத்தை கண்டா தட்டி கேட்கணும். நல்ல எண்ணம் எனக்கு புரியுது, ஊரை திருத்துற வேலை நமக்கு வேண்டாம் விருச்சிகராசி நேயர்களே, முடிஞ்சா நாம திருந்திப்போம், நாம நல்லபடியா வாழ்ந்துப்போம் அப்படின்னு நாங்க திருந்திக்கிறோங்கிற விஷயம் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிக்னல்ல ரெட் கலரை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு ப்ரொசீட் பண்ணாதீங்க, கேமரால மாட்டிப்பீங்க. அதே மாதிரி வண்டியை பார்க் பண்ணும்போது கண்ட இடத்துல பார்க் பண்ணிடாதீங்க, சிக்கல் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் கேள்விக்குறியாக வேண்டிய தருணம். சந்தியில சிரிச்சிரும். அதே மாதிரி யாரை பத்தி ஏதாவது விமர்சனங்கள்லாம் பேசலான்னு இருந்தீங்கன்னா டபார் டுபீர்லாம் பேசிடாதீங்க. ஐயா நாக்கு தெல்லேதேன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. என்னது எனக்கு தெரியாதேன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி தெரியாத தகவலை யாராவது சொன்னா கூட, தெரிஞ்ச தகவலை யாராவது சொன்னா கூட கேட்டுக்கிறேங்க, பரவாயில்லைங்க அப்படிங்களாங்க, எனக்கு தெரியலங்க, சரி ரைட் அப்படின்னு ஒதுங்கிட்டீங்கன்னா நல்லது. அதை எப்படி இதை எப்படின்னு நியாயம் பேசுறேன், நியாயம் கேட்கறேன், இந்த தட்டி கேட்கறேன், இந்த தட்டி தூக்குறேன், நான் எப்பேற்பட்டாலும் நான் ஹீரோ தெரியுமா, நான் ஹீரோயின் தெரியுமா, நியாயத்துக்காக போராடுவேன் அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். இந்த உலகமே அநியாயமா தான் இருக்குது, இந்த உலகமே அபத்தமா தான் இருக்குது. இதுல நியாயம் பேசுனீங்க அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விட இல்லை. பீஷ்மரே வாயை மூடிட்டு தான் இருந்தாராம். நீங்களும் இந்த வாரம் ஃபுல்லா கொஞ்சம் வாயை மூடி இருந்துட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மானம், மரியாதை, கௌரவம் இதெல்லாம் சந்தி சிரிக்கிற அளவுக்கு ஆயிடும், கேள்வி கேட்கிற அளவுக்கு ஆகி போயிடும். சந்திரனுடைய ஸ்தானம் கொஞ்சம் வில்லங்கமா தான் இருக்கு. தகப்பனார், தகப்பனார் பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், சர்ச்சைக்குரிய விஷயங்கள், எங்கேயாவது ஒரு கூட்டத்துல ஏதாவது அபத்தமா பேசி அது விமர்சனத்துக்கு உள்ளாக வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து உண்டு. கோபம் வரும், உங்களை ரேக்கிற மாதிரி தான் பேசுவாங்க, உங்களை பத்தி நான் குறை தான் பேசுவாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்ப்பது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பஞ்சாயத்து பால்டாயில் சாப்பிட்டாங்கிறது வரப்ப பால்டாயிலா பஞ்சாயத்தாங்கிறப்ப நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, ரெண்டு பக்கமும் நல்ல பிள்ளையாயிடும், இங்கிட்டும் தலையாட்டி வைப்போம் இங்கிட்டும் தலையாட்டி வைப்போம், தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு பக்கமும் நமக்கு இருக்கும்ல அப்படின்னு ரெண்டு பக்கமும் தலையாட்டிட்டு ஐயா பதில் சொல்ல முடியலங்க, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல, வாயில வச்சிருக்கவும் முடியல, கோபம் வருது, ஆத்திரம் வருது, பதில் சொல்லியே ஆகணுங்கிறது இருக்கு. ஆனா பதிலுக்கு பதில் பேசிட்டே இருந்தோம்னா பிரச்சனை வளர்ந்துகிட்டே போகும். பிரச்சனை எப்படி முடிக்கலாங்கிறத பத்தி மட்டும் யோசிப்போம். விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. தனுசு ராசி நேயர்களே கொஞ்சம் விட்டு கொடுத்து நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு இப்படி வளைஞ்சு கொடுத்து போயிட்டீங்கன்னா நிறைய காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு ரொம்ப இருக்கு. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா தனுசு ராசி நேயர்களே காரியம்தான் பெருசு. சட்டியையோ பானையோ கீழே போட்டு டொபக்குன்னு உடைச்சிடக்கூடாது. உடைக்கிறது ரொம்ப ஈஸி, உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் கூடாது, அரவணைக்கணும். அவங்களோட போக்கிலேயே போய் அவங்களோட விதத்திலேயே என்ன விஷயங்கிறத கேட்கணும். இந்த வார கடைசியில வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இரண்டு நல்ல செய்திகள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, உறவின் மகத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு தருணம். நல்ல கெடிகாரத்தனமான பலன்கள், சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான பிரயாணங்கள், மகிழ்ச்சிகரமா குடுக்கல் வாங்கல் ஏற்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. புதிய வானம், புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பிளான் எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். புது இடத்துக்கு போறதுக்கான ஏற்பாடும் கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வானின் நீளம், அந்த ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பசியோ யானை பசி, கிடைக்கிறதோ கீரைத்தண்டு, வயிற்றுக்கு ரொம்புமா வாய்க்கு ரொம்புமா பத்தாது. அப்போ பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயம். இங்கிருந்து பேசுவாங்களா அங்கிருந்து பேசுவாங்களா, இவங்க சொல்லுவாங்களா அவங்க சொல்லுவாங்களா, இவங்க விமர்சனமா அவங்க விமர்சனமா, விமர்சனத்தை பத்தி பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா நம்மால பொழைக்க முடியாது. அதே மாதிரி ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கொனைங்கிறது தான் மகர ராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். இன்னாதான் நம்ம கேளிக்கை வாடிக்கை விருந்தெல்லாம் இருந்தாலும் கடைசியில ஐயா பில்லு என்ன ஆச்சுங்க, ஐயா பில்லு கொடுங்க ஐயா, இந்த சின்ன கல்லு பெத்த லாபம், பெத்த கல்லு பெத்த லாபம்ங்கிறது வராத ஒரு தருணம் தான் மகர ராசி நேயர்கள். ஆனாலும் நல்ல சுபத்துவமான நிகழ்வுகள்லாம் இந்த ஒரு வாரமா கொஞ்சம் சொல்லிட்டு இருப்பாங்க. அக்ஷய திருதியைங்கிறது ரொம்ப சிறப்பான முறையிலேயே இருக்கு. அது வெற்றி தர வேண்டிய அமைப்புல மகர ராசி நேயர்களுக்காக இருக்கு. ஏனைய நேயர்களுக்கும் அக்ஷய திருதியை ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும். வெண்மை நிற பொருட்கள் எதை வேணாலும் வாங்குங்க. உணவு தானியங்கள் எதை வேணாலும் வாங்க. மகர ராசி நேயர்களே குறிப்பா நீங்க உப்பு, கல்லுப்பு, வெண்மை நிற சர்க்கரை வாங்குவது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அக்ஷய திருதியை அன்னைக்கு ஒரு சுப செய்தி அப்படிங்கிறத உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்க போறார். அதே மாதிரி அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள் உங்ககிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் மகர ராசி நேயர்களுக்காக தொடர்ந்து உண்டு. குரு பகவானும் உங்களுக்கு அந்த அருள் பார்வையை தரப்போறார். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அவர் அமர்ந்து வரும் யானையின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்க கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் distance is not the stumbling block in love. தூரம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா இந்த அன்புக்குரிய உறவை விட்டு தூரமாகவே பிரிந்து ஃபோன்ல பேசுறதும், வீடியோ காலில் பேசுறதும், வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறதும், ஆமா சார் கொஞ்சம் கிட்டத்துல வர முடியல சார், டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி இருக்கு, ரொம்ப டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். மன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், சின்ன சின்ன பிரச்சனைலாம் கூட பெரிய விஸ்வரூபம் எடுத்து தெரியும். இந்த லென்ஸ்ல பார்த்தா எல்லாமே ஜாஸ்தி தெரியும். லென்ஸை தூக்கி போட்டுட்டு சாதாரணமா எடுத்து பாருங்க, ஜெயிக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறதுக்கும் இந்த பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தா கடைசி வரைக்கும் அதுலயே சுத்தி வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நம்மளை யாரோ ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிற விஷயம் கூட கும்பராசி நேயர்களே கண்டிப்பா 2-3 பேத்துக்கு போய் அதுக்கப்புறமா நம்மகிட்டே வந்து கேட்பாங்க. எதையும் மூடி மறைக்கணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அதுவும் எஸ்பெஷலா கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையே, அதே மாதிரி கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். அன்புக்குரிய உறவு மட்டுமே மெய். நம்பிக்கை அப்படிங்கிறத கண்மூடித்தனமா வச்சிருங்க. அந்த நம்பிக்கையே அன்புக்கும் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய அஸ்திவாரமா இருக்கும். இப்படி அன்புக்கும் உறவுக்கும் அஸ்திவாரம் போட வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை சந்தேகம்ங்கிறது வரக்கூடாது. வந்துருச்சுன்னா சந்தோஷம் பின்வாசல் வழியா போயிடும். நம்பிக்கையே பெரிய தும்பிக்கை. கும்பராசி நேயர்களே ஒரு சன்னியாசியை போல வாழ்வதுதான் வாழ்க்கையா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த சன்னியாசி நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு விறுவிறுப்பு தான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அசரவே மாட்டேன், என்ன அடி அதெல்லாம் நாங்க அசருவோமாங்க, வாங்க நல்லா பார்த்துக்கலாம், எங்க வேணாலும் குத்துங்க, கும்மா குத்தா குத்துங்க, அதெல்லாம் தாங்கிப்போம் அப்படின்னு எத்தனை குத்து குத்துனாலும் திருப்பி திருப்பி எந்திரிச்சு தலைத்து வரக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு அத்தனை காரியங்களும் ஜெயமாக வேண்டிய அமைப்பு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள். Be a purple cow இந்த மார்க்கெட் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் தனித்துவத்துடன் இயங்குவேன், தனித்து இல்லைங்க தனித்துவத்துடன் இயங்குவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எல்லாத்தையும் மிஞ்சி காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு. குருவை தாண்டி நிற்க வேண்டிய சிஷ்யன். வித்தை வாகனம் சுபங்கள் சூழ் வியாபாரம் சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷமாகும். ஓலா உபேர் இதெல்லாம் ரைட்லாம் புக் பண்ணா பிரமாதமான வாகனங்கள் உங்களுக்காக இருக்கும். பிரத்யேகமான ஏற்பாடு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன் படபடப்புக்கு பஞ்சம்ங்கிறது இருக்காது. ஆனா எண்டுல கிளைமேக்ஸ்ல ஜெயிக்க போறது மீனராசி நேயர்களாக தான் இருக்கும். குடும்ப உறவுகளிடையே நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான இடத்துல கெட்டிக்காரத்தனமான முடிவுகளை கொண்டு வர வேண்டிய அமைப்பு, கோவப்படுற இடத்துல கோவப்படுறது, எங்க குணத்தை காட்ட வேண்டிய இடத்துல குணத்தை காட்டுவதும், பிள்ளைகள் இடத்துல நல்ல அன்பு செலுத்துவதும், குடும்ப உறவுகளிடையே பெரியவர்களிடத்துல மதிப்பு மரியாதை, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை கை கொடுக்க வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய பெரிய காரியங்கள்லாம் ரொம்ப அசால்ட்டா முடிய வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி புதன் வியாழன்ல ஒரு அலைச்சல், ஒரு பிரயாணம், கொஞ்சம் சௌகரியமோ அசௌகரியமோ பிரயாணங்கள் செய்துதான் ஆகணும் அப்படிங்கிற தீர்மானம் மீனராசி நேயர்களுக்கு ஏற்படும். அது வெற்றி தரக்கூடிய பிரயாணமாகவே அமையும். மீனராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.